வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ரிஷிகளால் அன்றன்றைய சூரிய உதய நாழிகையை வைத்து அன்றன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை, ஓரைகள், யோகங்கள் அனைத்துமே அன்றன்றைய தினத்திற்கு நேரமானது மாறிக்கொண்டே தான் இருக்கும். அதை போல் இந்த ரிஷிகளால் எழுதப்பட்ட இந்த பஞ்சாங்கத்தை தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அந்த ரிஷிகள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், அனைத்து யுகங்களிலுமே இருக்கக்கூடியவர்கள், அதாவது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், அனைவருமே இதன் பிரகாரம் கடைபிடித்து தினந்தோறும் கடைபிடித்து வந்தீர்களேயானால் அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருக்கலாம் என்பதை அவர்கள் குறிப்பிட்டு இருக்கிறார்கள். ஆகவே அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் நமது சேனலில் இந்த தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிடுகிறோம். அதாவது இன்றைய தினம் கரிநாள். இந்த கரிநாளில் நாம் என்ன பண்ணணும் அதை தான் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும்.
இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கன்னிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. முக்கியமான விஷயமாக இருந்து, அதாவது இறந்த மரணித்த செய்திகளாக இருந்தால் மட்டுமே தீராத பட்சத்தில் வெளியூர் பயணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு பால் அல்லது தயிர் சாப்பிட்டுவிட்டு பயணம் செய்ய வேண்டும். பயணத்தில் மிகுந்த கவனம் செலுத்துங்கள். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் பதினைந்தாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முப்பது வினாடிக்கு. அயனம் உத்தராயணே உருது வசந்தருதோ மாதம் சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி இரண்டு நாழிகை நாற்பது வினாடி காலை ஏழு மணி மூன்று நிமிடம் முப்பது நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இன்றைய சிராத்த திதியானது பஞ்சமியாம் பஞ்சமி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனிதரா மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சமியாம் பஞ்சமி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய ஸ்ராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியில்தான் நாம் வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
இது உண்மைதான். அப்படி நாம் அவர்கள் இறந்த அந்த தினத்தில் இருக்கக்கூடிய திதியிலே வருஷா வருஷம் அவர்களுக்கு நாம் பித்ருக்கர்மாக்களை செய்தோமேயானால் நமது பித்ருக்கள் முன்னோர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயம் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நட்சத்திரத்திலோ வருஷா வருஷம் அவர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களை நாம் செய்தோமே ஆனாலும் அல்லது இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக நூறு பல ஆயிரம் கோடி மடங்குக்கு மேல் பித்ருக்கள் முன்னோருடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயம் வரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் தான் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், ஐம்பத்தி ரெண்டு நாழிகை ஐம்பத்தெட்டு வினாடி. பின்னிரவு திங்கட்கிழமை அன்று அதிகாலை மூன்று மணி பத்து நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு பூர்வாஷாட நட்சத்திரம், பூராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது சைத்திர மாதம் சித்திரை மாதம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த இந்த கலியுகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மூலா நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனமெடுத்த பிறந்த அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில்தான் வருஷா வருஷம் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி நாம் வருஷா வருஷம் நமது ஜென்ம நட்சத்திரத்தில் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல ஆயிரம் கோடி சுப பலன்கள் கண்டிப்பாக வரும், கிடைக்கும், சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் நாம் கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல ஆயிரம் கோடிக்கு மேல் அசுப பலன்கள் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உண்மை.
இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பின்னிரவு திங்கட்கிழமை அதிகாலை மூன்று மணி பத்து நிமிடம் முப்பது வினாடி வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஸ்ரீ வாராக ஜெயந்தி கரிநாள். இன்றைய ராகுகாலமானது மாலை நான்கு மணி இருபத்தொம்போது நிமிடம் முப்பது வினாடி முதல் ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முப்பது வினாடி வரை. யமகண்டமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது முப்பது ஐம்பத்தொம்போது நிமிடம் முப்பது வினாடி முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முப்பது வினாடி வரை. குளிகை காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முப்பது வினாடி முதல் மாலை நான்கு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முப்பது வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் இன்றைய நாளிலே காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே நிச்சயம் கிடையாது. ஏன்னா இது இருட்டு நாள். இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராட்டமம் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடம் முப்பது வினாடி முதல் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராட்டமம். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முப்பது வினாடி முதல் பிற்பகல் மூன்று மணி பதிமூன்று நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராட்டமம். கிருத்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி பதிமூன்று நிமிடம் முப்பது வினாடி முதல் இரவு ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் முப்பது வினாடி வரை. கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் முப்பது வினாடி முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி பத்து நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.